Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காய சாதம் எப்படி செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வெங்காய சாதம் செய்கிறதுக்கு 10 நிமிஷம் போதும். இதோட டேஸ்ட்டு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக அட்டகாசமான சுவையில் இருக்கும். இதை பேச்சுலர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வெங்காய சாதத்தை ஒரு முறை இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதுக்கப்புறமா இதோட டேஸ்ட்டு பிடிச்சி நீங்களே அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய், அரை ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம தோல் உரித்து கட் பண்ணி எடுத்துருக்கக்கூடிய 10 பல் பூண்டையும் இதில் சேர்த்துக்கலாம். அதோட கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பெரிய வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக தூள் உப்பையும் சேர்த்துட்டு இதை 3 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வடித்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கங்க. அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கக்கூடிய கொத்தமல்லி இலையையும் தூவி விட்டு பரிமாறினீங்கன்னா வெங்காய சாதம் சும்மா அட்டகாசமான சுவையில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.